Audio Jungle. Audio Jungle.
அதிமுக பிரச்சாரத்தில் குழப்பம், போச்சம்பள்ளியில் கோஷ்டி மோதல். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிமுக சார்பில் நடைபெறும் திண்ணை பிரச்சாரத்தின் போது போச்சம்பள்ளியில் கட்சியினரிடையே சலசலப்பு ஏற்பட்டது. இன்று போச்சம்பள்ளியில் நான்கு வழி சாலையில் மக்களவை உறுப்பினர் எம் பி தம்பிதுரை தலைமையில் திண்ணை பிரச்சாரம் நடந்து கொண்டிருந்தது. அப்போது கிருஷ்ணகிரி மாவட்டம் அதிமுக மாவட்ட செயலாளர் அசோக்குமார் எம்எல்ஏ மற்றும் பர்கூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் டி கே திருமால் ஆகியோர் தலைமையில் செயல்படும் கே பி முனுசாமி கோஷ்டியை சேர்ந்தவர்கள் அங்கு வந்தனர். அவர்கள் தம்பிதுரையிடம் சில கேள்விகள் கேட்டனர். ஆனால் தம்பிதுரை அதை கவனிக்காமல் போச்சம்பள்ளி பேருந்து நிலையம் சென்றார். அங்குள்ள கடைகளுக்கு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு வாக்களிக்கும்படி நோட்டீஸ் வழங்கினார். இதையடுத்து நான்கு வழி சாலையில் அதிமுக ஆதரவாளர்களிடையே சலசலப்பு ஏற்பட்டது. தம்பிதுரை வரவேற்புக்காக நான்கு வழி சாலையில் இருந்து பேருந்து நிலையம் வரை பிரம்மாண்டமான பட்டாசுகள் வெடிக்கப்பட்டன. இதனால் பேருந்து போக்குவரத்து தடைப்பட்டு பயணிகள் அவதியடைந்தனர். போச்சம்பள்ளி பகுதி பரபரப்பாக மாறியது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கே பி முனுசாமி மற்றும் எம் பி தம்பிதுரை ஆகியோர் தலைமையில் இரண்டு கோஷ்டிகள் செயல்பட்டு வருகின்றனர். இந்த பிளவு அதிமுக பிரச்சாரத்தில் தொடர்ந்து பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
தேர்தல் இருந்தது. இப்பொழுது அதே பாணியை வைத்து வைத்து நாம் ஒவ்வொரு வீடாக சென்று ஒவ்வொரு கடையில் உட்கார்ந்து மக்களுக்கு தெளிவாக சொல்ல வேண்டும். நம்ம மைக்கில் மட்டும் பேசினா போதாது, மக்களோட மக்களாக இருக்க வேண்டும் தான் நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரும்புகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் அம்மாவுடைய பேரை வச்சு அம்மாவுடைய ஆன்மா, அம்மாவுடைய ஆட்சி வர வேண்டும். அம்மாவை கொடுமை நினைத்தார்களே. என்னது? நிகழ்ச்சி வந்து நாம் எல்லாரும் நேரடியாக சென்று
நடப்பா நாம ஓட்டு கேட்கலாம்.
Audio Jungle. Audio Jungle.